அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் தொண்டர்களுக்கு அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் அது என்னவென்றால் சமூக ஊடகங்களில் பொதுவெளிகளில் அதாவது எந்த தலைவரையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படின்னு பொதுவாக ஒரு உத்தரவை அவர் பிறப்பித்திருக்கிறார் இதற்கு அடிப்படை காரணம் என்ன என்பது பல பேருக்கு புரிஞ்சிருக்கும் அதாவது குறிப்பாக திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் யாரும் விமர்சிக்க கூடாது திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் விமர்சிக்க கூடாது அப்படி என்பதுதான் அதனுடைய முக்கிய அம்சம் இதை அவர் ஒரு மறைபொருளாக யாரையும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு அவர் வந்து தொண்டர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார் பதிவுகள் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் இந்த நிலையில்தான் ஆஹ் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய மகன் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தனை கட்சியை பார்த்து இன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை குறித்து பல கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் ஆனால் நீங்கள் உங்களுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் பொது மேடையில் ஐயாவை நீங்கள் பாராட்டி பேசியது உண்டா புகழ்ந்து பேசியது உண்டா அப்படின்னு பல கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் உங்களுக்கு ஏன் இந்த அக்கறை அப்படி என்கிற ரீதியில் அவர் பல கேள்விகளையும் அவர் கேட்டு இருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தை கட்சியை விமர்சிக்க கூடாது திருமாவளவன் அவர்களை விமர்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாரு இந்த பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியாக விடுதலை சிறுத்தை கட்சியையும் அதன் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கிறது இப்போது நீங்கள் மருத்துவரை ராமதாஸ் அவர்களை புகழ்ந்து பேச அப்படின்னு கேட்டிருக்காரு இதுதான் உண்மை நிலையா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை புகழ்ந்து பேசியதில்லையா அப்படின்னு கேட்டா பார்க்கிற பொது வெகுஜன மக்களுக்கு தெரியும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு தமிழ் குடிதாங்கி என்கிற மிகப்பெரிய பட்டத்தை கொடுத்து மேலூரில் அதாவது மதுரையில மேலூர்ல பெருமைப்படுத்தியவர் அது அது மட்டும் சமூக நீதி காவலர் அப்படி என்கிற அடைமொழியோடு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அழைத்தவர் இப்போ இதை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பியவுடன் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து அண்ணன் வன்னியரசு அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாகவும் கூட்டணி எப்படி இருக்கும் எங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்பதை ரொம்ப தெளிவாக அவர் வந்து பேட்டியாகவே கொடுத்திருக்கிறார் ஆக இந்த காணொலியில் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல இதுக்கு முன்னாடி நான் பேசியிருந்த ஒரு காணொலியில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அண்ணன் அவர்களும் சேருவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது பல சிறுத்தைகள் வந்து கோவப்பட்டீர்கள் ஆஹ் அத வந்து நான் என்ன பேசினோனோ எனக்கு என்ன தோன்றியதோ அதை அப்படியே நீங்களே அண்ணன் வன்னியரசு அவர்கள் அவருடைய கருத்தை நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நான் போட்ட வீடியோவுக்கும் நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது அண்ணன் வன்னியரசு அவர்கள் இன்றைக்கு பேசி இருக்கிறார் ஆக சமூக நீதியை காக்க வேண்டும் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நேர்கோட்டில் நிற்கும் போது என்ன முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் அப்படி என்பதை வன்னியரசு அண்ணன் அவர்கள் அண்ணன் திருமாவின் குரலாக அவர் பேட்டி அளித்திருக்கிறார் நீங்களே அந்த பேட்டியை கேட்டு கருத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள் வணக்கம் வணக்கம் தோழர் இப்ப உங்களுக்கு பாமகவுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும் இந்த சூழ்நிலையில் அன்புமணி அவர்கள் இன்றைய ஒரு கூட்டத்துல பேசும்போது ஒரு கேள்வி எழுப்புறாரு பார்த்து குறிப்பாக பேரெல்லாம் கூட சொல்றாரு உங்களுடைய பெயரையும் குறிப்பிடுகிறார் வன்னி அரசுக்கும் திடீர் என்று ராமதாஸ் அவர்கள் மீது பாசம் ஏன் என்ற கேள்வி எழுப்புகிறார் அதாவது மரியாதைக்குரிய மருத்துவ ராமதாஸ் அவர்கள் மீது திடீர் பாசம் அப்படின்னு சொல்றது எனக்கு வந்து அதிர்ச்சியா இருக்குது அவருக்கு வேணா தந்தை அப்படிங்கிற இதுல வந்து மகனுக்கு பாசம் இல்லாமல் இருக்கலாம் எங்களுக்கு எப்பொழுதுமே வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது அந்த பாசம் கூடுதலா வந்து எப்போதுமே ஒரு மரியாதை இருக்கும் அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகள் வெறுப்பு அரசியல் பேச்சு அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அந்தந்த நேரத்தில் நாங்கள் கண்டிச்சிருக்கிறோம் அந்தந்த நேரத்தில் நாங்கள் அதை விமர்சனம் செய்திருக்கிறோம் அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது வேறு ஆனால் தனிப்பட்ட முறையில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய இடதுசாரி அரசியலை நாங்கள் வந்து விரும்பு விரும்பியவர்கள் அந்த இடதுசாரி அரசியல்தான் இப்பொழுது தேவை என்பதை நாங்கள் விரும்புகிறவர்கள் அப்படியான ஒரு அரசியலுக்கு அவர் வந்து வருவது போன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கும் பொழுது அந்த பாசம் இருக்கத்தான் செய்யும் அதனால் வந்து அவருக்கு பாசம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் எங்களுக்கு எப்பொழுதுமே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீது எப்பொழுதுமே ஒரு ஒரு மரியாதை உண்டு அதனாலதான் நாங்கள் எப்பவுமே வந்து அவர் எவ்வளவு கடுமையா எங்களை விமர்சனம் செய்தாலும் கூட எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் அவரை தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள் நானே பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறேன் ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்யக்கூடாது அரசியலா விமர்சனம் செய்யணும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படிதான் நாங்கள் செஞ்சிருக்கிற மூலியம் தனிப்பட்ட முறையில் இதுவரை மருத்துவர் ராமதாஸ் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் யாருமே தனிப்பட்ட முறையில் எங்கள் மீது அவர் மீது நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை அந்த அளவுக்கு அவர் மீது எப்போதுமே மரியாதை உண்டு குறிப்பிடும் இடதுசாரி அரசியலுக்கு வருவது போன்ற நிலைப்பாடு இப்போது அதனால் கூட்டணிக்கு அவர் வருவதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அதனாலதான் இந்த திடீர் பாசமா இல்ல அவரு அந்த அன்னைக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்கள் ஒரு உடவலர் சந்திப்புல சொல்லும்பொழுது திடீர்னு வீட்டுல பாரத் மாதா கிஜே அப்படிங்கிற முழக்கம் வந்துச்சு கோஷம் போடுறாங்க அத பார்க்கும்போது எனக்கு அப்பதான் தெரியுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அப்ப பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற கோஷம் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்நியமான ஒரு கோஷம் தான் ஒரு முழக்கம்தான் அதுக்கு அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படிங்கறத அவர் சொல்லும் பொழுது அதுல வந்து ஒரு தெளிவுபடுத்துறாரு அது இந்த இந்த மாதிரியான பிற்போக்குவாதிகளை வந்து நம்ம வந்து ஆஹ் புறந்தள்ள வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கறதான் சொல்ல வர்றாரு அதனால வந்து அவர் வந்து பாஜக பிளஸ் வந்து சங் பரிவார அமைப்புகளை வந்து தனிமைப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அல்லது கூடுதல் அக்கறை அவருக்கு இருந்திருக்கலாம் அதனால அப்படி சொல்றாரு அதனால வந்து அது அந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறது தனி அதுக்காக திமுக கூட்டணிக்கு வராரு அப்படிங்கிறதுனால நாங்க அதை பேசுறோம் அப்படிங்கிறது இல்ல அவர் வந்து அந்த கூட்டணிக்கு வருவது வராது குறித்து வந்து திமுக தலைமை தான் முடிவு செய்யும் அதனால நான் அந்த கூட்டணி தொடர்பா நாங்க பேச விரும்ப பேசல அது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது ஆனால் மருத்துவ ராமதாஸ் அவர்களுடைய அப்படிங்கறது அவரு வந்து சரியாத முன்னெடுக்கிறார் நான் நிலைப்பாடு கூட பாஜக பாமக எந்த அணியில இருக்குதோ அங்க நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கறத நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது இது ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ரீதியில வந்தால் திருமா ஏற்றுக்கொள்வாரா ஒரே அணியில் இருப்பதற்கு இல்ல இது இது பலமுறை எங்களுடைய தலைவர் அவர்களும் சொல்லிட்டாங்க பாமக பாஜக இருக்கிற அணியில இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க அந்த தெளிவுதான் எனக்கு நாங்க வந்து அந்த தெளிவுதான் நாங்க வந்து சொல்றோம் அதனால வந்து வந்தால் அப்படிங்கிற யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அது வந்ததுக்கு பிறகுதான் அதை பத்தி பேச முடியும் ஆனால் பாஜக பாமக இருக்கிற இடத்துல விடுதலை சில இருக்காது அப்படிங்கிறத அது ஒரு கல்வெட்டு போல நாங்க வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இந்திய அரசியல் கல்வெட்டு அது அது வந்து வெளி வெளிப்படையாவே இருக்குது அதுல எந்த மாற்றமும் இல்லை இல்ல ஒரு தெளிவுக்காக தான் கேக்குறேன் இதுலதான் நான் குறிப்பிட்டேன் ராமதாஸ் பாமக அப்படிங்கிறது வந்தா நீங்க காட்டக்கூடிய சமீப காலமாக நீங்க ராமதாஸ் அவர்களிடம் காட்டக்கூடிய இணக்கம் ராமதாஸ் அவர்கள் உங்களுடன் காட்டக்கூடிய இணக்கம் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அன்புமணி பாமக இல்லாமல் ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ரீதியில் வந்தால் ஒரு சமாதானத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ஒரு பிரிவு உருவாகட்டும் உருவானதுக்கு அப்புறம் நம்ம சொல்லுவோம் சரி இன்னொரு கேள்வியும் அன்புமணி எழுப்பினர் என்னைக்காவது வந்து ராமதாஸ் அவர்கள் அவர்களை திருமா புகழ்ந்து பேசியிருக்கிறாரா இது பல இடங்கள்ல வந்து எங்களுடைய தலைவர் கடந்த நியூஸ் எயிட்டின் பேட்டில சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடி எங்க மேடைகள்ல பேசியிருக்கிறாரு பழைய மருத்துவரை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காரு அவரு தமிழ் குடி வாங்கி பட்டம் ஏன் கொடுத்தோம் அம்பேத்கர் சுடர் ஏன் பட்டம் கொடுத்தோம் ஏன் பல இடங்கள்ல அம்பேத்கர் சிலையை அவர் திறந்திருக்கிறாரு பல இடங்கள்ல வந்து அவர் வந்து ஆஹ் ஒரு தாய் மக்கள் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு அதெல்லாம் வந்து நாங்க இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு அதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்ட மருத்துவர் தான் ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளோடு அந்த சோசியல் இன்ஜினியரிங் சேர்த்து அவர் பண்ணியிருக்கிறாரு இது தவறு அப்படிங்கிறத ஒரு காலத்தில் அவர் உணர்வாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்ப இப்ப உணர்ந்திருக்கிறானு நாங்க வந்து அதை வந்து இப்ப நாங்க அதை பாக்குறோம் அதனால வந்து மறு மரியாதைக்குரிய மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீதான தனிப்பட்ட முறையிலான வெறுப்பு எங்களுக்கு எங்களுக்கு எப்போதுமே இருந்ததில்லை எங்களுடைய தலைவர் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எப்பொழுதுமே நேசிக்கக்கூடியவர் தான் அது தனி அதனால ஏன் ஒருபோதும் பொழ்ந்ததில்லை அப்படின்னா எங்களுடைய பழைய பழைய ஊடக செய்தியாளர் சந்தி போல் தலைவருடைய பழைய மரியாதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்க்கவில்லை அல்லது பார்த்தாலும் அது குறித்து இப்பொழுது அவருக்கு நினைவுபடுத்துவதில் வந்து ஏதோ வந்து தடை இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன் நான் நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே நாட் நாட் சவர் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ச்சியாக உங்க ஆதரவுகளை தாருங்கள் என்று கூறி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன் நான் உங்கள் கிருஷ்ணா நன்றி வணக்கம்